அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். மக்கள் அதிகார கழகத்தின் மாநில இணைச் செயலாளர் தோழர் ரவி என்கிற செல்வ கணேஷ் அவர்களுக்கும் தோழர் ராதிகா அவர்களுக்கும் வருகிற டிசம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறவுள்ள இல்லற ஏற்பு விழாவில் நானும் பங்கேற்று மணமக்களை வாழ்த்த இருக்கிறேன். தோழர் வெற்றிவேல் செழியன் தலைமை தாங்கி இவ்விழாவை நடத்தி வைக்க உள்ளார். ஏற்கனவே 2 முறை நாள் குறிப்பிடப்பெற்று தவிர்க்க முடியாத காரணங்களால் தள்ளி வைக்கப்பெற்று தற்போது டிசம்பர் 28 அன்று நடைபெற உள்ளது. கட்டாயம் இந்த தேதியில் திருமணம் நடைபெறும், அதில் எந்த ஐயமும் இல்லை. எனவே தோழர்கள் தவறாமல் இதில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்த வேண்டும். இது சாதி மதம் கடந்து நடைபெற இருக்கிற ஒரு புரட்சிகர பண்பாட்டு விழா. அண்மை காலமாக தமிழ்நாட்டிலும் ஆணவ கொலைகள் அதிகரித்து வருவதை நாம் அறிவோம். சாதி மதம் கடந்து திருமணம் நடக்கக்கூடாது, அவ்வாறு நடந்தால் இருவரையும் வெட்டி சாய்ப்போம் என்கிற வகையில் சாதி வெறியர்களும் மதவெறியர்களும் திட்டமிட்டு கூலிப்படையினரை கொண்டு ஆணவ கொலைகளை செய்து வருவதை நாடு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில்தான் மக்கள் அதிகார கழகம் சாதி மறுப்பு திருமணத்தை வெளிப்படையாக அறிவித்து அனைத்து ஜனநாயக சக்திகளும் இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும், மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இதை ஒருங்கிணைக்கிறார்கள். பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள் இதில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்த இருக்கிறார்கள். இது ஒரு முன்மாதிரியான நிகழ்வாக அமைய வேண்டும் என்பது மக்கள் அதிகார கழகத்தின் விருப்பம்.
பாதுகாப்பற்ற நிலையில் சாதி மறுப்பு திருமணங்களை செய்வோர் அச்சத்திலேயே வாழும் நிலை இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் என்கிற ஒரு நம்பிக்கையை தரும் வகையில் மக்கள் அதிகார கழகம் ரவி செல்வ கணேஷ், ராதிகா ஆகியோருக்கும் இடையில் நடைபெறவுள்ள இந்த திருமணத்தை முன்னின்று நடத்த உள்ளனர். மக்கள் அதிகார கழகம் முன்னெடுக்கும் இந்த முயற்சிக்கு ஒத்துழைக்கும் வகையில், ஆதரவு நல்கும் வகையில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் இவ்விழாவில் பங்கேற்க வேண்டும், மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.